மண்பானையை கட்டி இந்த எக்ஸா மிளகா தேன் மிளகா பூசி விட்டோம்னு சொன்னால் தேனி கடிக்கும்.
ஆ ரைட்டு.
கடித்தா ஒரு வருத்தமும் வராது. இப்போ என்னை பொறுத்தவரை நான் என்ன பெருமையாக நான் சொல்லல, எனக்கு இந்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ இருக்குது கொரோனா ஊசியோ ஒன்றுமே போட்டதில்லை, ஒரு காய்ச்சலோ தடிமனோ ஒன்றும் வந்ததில்லை. ஒவ்வொரு தேன் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஆனால் இது வந்து யாழ்ப்பாணத்தில் எடுக்கப்பட்டதா?
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, எல்லா இடம்.
இங்கே வளர்த்துருக்கோம்.
மருத மரத்து தேனி தான் இந்த தேன். மருத மரம் அந்த வாசத்துக்கு அந்த ஊரில் உள்ள தேனி எங்கே அது கூட போன தேனியாக இருக்கலாம்.
ஆ ரைட்.
இந்த பதிவில் நாங்கள் வந்து தேனீ வளர்ப்பு சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது மனிதர்களால் செயற்கையாக கட்டப்படும் கூடு முட்டிகளில் வந்து தேனீக்கள் தாமாகவே வெளியே சென்று மலரில் உள்ள தேனை எடுத்து வந்து தேனாக மாற்றி அதை வந்து கூட்டில் சேகரிக்கும். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த முட்டிக்குள்ளே தேனீ வளர்த்து கொண்டிருக்கணும். அண்ணா, தேனீ வளர்ப்பு எத்தனை வகைப்படும் அண்ணா?
அதில் பார்த்தீங்கன்னா தேனி வளர்ப்பு ரெண்டு முறை காட்டினது. ஒன்று பெட்டி முறை, மற்ற முட்டி முறை. அது யாழ்ப்பாணத்தில் அந்த ரெண்டு முறையெல்லாம் செய்கிறது இல்லாட்டி வேறு வகையிலும் இருக்கா?
யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ நான் இயற்கையில் இருக்க மரப்பொந்து வரல இருக்குது. மற்றது நாங்கள் மண்பானையை கட்டி இந்த எக்ஸா மிளகா தேன் மிளகா பூசி விட்டோம்னு சொன்னால் தேன் வந்து பானையில் தானாக வந்து குடிகொள்ளும்.
அந்த முட்டிக்குள்ளே தானே அது எவ்வளோ இடத்துல அந்த தேன் எடுக்கக்கூடிய இருக்கும்? அதுக்கு பிறகு 6 மாதம்.
அது வந்து 6 மாதத்தில் 8 மாதத்தில் கூடியாக இருக்குது.
மற்ற பெட்டி முறை இதே மாதிரி பெட்டிக்குள்ள.
மரப்பட்டியில் வளர்க்குறது.
ஆ
அந்த அதில் இந்த முட்டியில் வந்தேன்னு சொன்னால் அதை பிடிச்சி வைக்கலாம். இல்லாட்டி இதுக்கு மிருக அந்த வெக்ஸை பூசி விட்டோம்னு சொன்னால் அந்த தேனி வந்து அதில் இருக்கும்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இது வந்து லாபம் தாட தொழிலாக இருக்கா தேனி வளர்ப்பு?
யாழ்ப்பாணத்தில் வந்து மரத்தை விரும்பி செய்த மண்டா இந்த சுய இது ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். மற்றது எங்களுக்கு ஒரு நோய் நொடிகளும் வராது. இந்த வருத்தம் என்ன காரணம்டா தேனி கடிக்கும், கடித்தா ஒரு வருத்தமும் வராது.
ஆ ரைட்டு.
இப்போ என்னை பொறுத்தவரை நான் என்ன பெருமையாக நான் சொல்லல, எனக்கு இந்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ இருக்குது கொரோனா ஊசியோ ஒன்றுமே போட்டதில்லை, ஒரு காய்ச்சலோ தடிமனோ ஒன்றும் வந்ததில்லை. எக்ஸலம் பட்டால் அது வேறு விஷயம், மற்றபடி வருத்தங்கள் வராது. நான் டெஸ்டிங் போய் செய்து பார்த்தா டாக்டர் சொல்லுவார் எனக்கு ஒரு வருத்தம் இல்லை என்று.
அண்ணாட பேர் என்ன? நீங்கள் என்ன இதில் இருக்கிறீங்க?
நான் என்ன செய்வது, நான் என் பேர் விமலன்.
ஆ
நான் கோப்பாயில் வசிக்கிறேன். மற்ற நான் எனக்கு எல்லா தொழிலும் தெரியும். வயரிங், ஃப்ளமிங், மோட்டர் ரிப்பேரிங், இது காஃபியாக இதை செய்கிறேன். நான் கற்றதை மற்ற ஆட்களும் கற்றுக்கொள்ளணும் என்றதான் என் கொள்கை.
சொல்லிக் கொடுத்தேன். ஓகே.
இதுக்கு உதாரணமாக நான் என்ன நினச்சா, நான் 93ஆம் ஆண்டு ஒரு மெக்கானிக் வேலை செய்து கொண்டிருக்க ஒரு ஆள் ஸ்ப்ரிங் செய்தவர். அப்போ நான் அவரை போய் கேட்டேன், அண்ணன் இந்த ஸ்ப்ரிங் செய்கிற முறையை எனக்கு ஒரு காட்டித்தாங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், இது ஒரு தொழில் ரகசியம், இதெல்லாம் காட்டி கொடுத்தா நாங்கள் வாழையலாண்டு. அவர் சொல்லி அந்த செய்து போட்டு அந்த 93ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற முந்தினாங்க. அவர் செய்து ஒரு 6 மாதத்துலேயே அவர் அந்த ஸ்ப்ரிங்கையும் அவரும் அப்படியே போயிட்டார். அதோட இந்த யாழ்ப்பாணத்தில் ஸ்ப்ரிங் செய்கிற அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலே அப்படியே தன்னுடைய மடக்கிட்டார். அப்போ அதை பார்த்து தான் நாங்கள் கற்றதை எல்லாரையும் கற்றுக் கொடுக்குறோம்.
நீங்கள் அதெல்லாம் எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டீங்க. ஓகே அண்ணா.
எங்களோட வேலையை மட்டும்.
இது பாக்ஸ் இருந்தால் என்னண்டு இப்போ தேனி பிடிச்சு விடலாமா
வேற அது ஒன்றும் தெரியல.
பாக்ஸ் இருந்துன்னு சொன்னா உங்களுக்கு இந்த உங்கள்கிட்ட ஏற்கனவே வளர்த்துனீங்களா புது பாக்ஸா?
இல்லை, வழக்கையில நான் பாக்ஸ் தந்த வெஞ்ச அப்புறம் நான் பிடிச்சி விட இல்லை.
இப்போ அது என்ன சொன்னால் நீங்கள் இந்த குயின் கார்டே எடுத்து விட்டுருவோம்.
ஆ
அது இந்த பொட்டியின் அடியை எப்பயும் க்ளீன் பண்ணி வைக்கணும். ப்ரஷ்ஷை கொண்டு திரச்சி வச்சுருந்துட்டு இது இப்படி ஒரு மெழுகு இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ
உங்களோட மெழுகு அந்த இருந்துச்சு அதில் அந்த பொட்டியில் இல்லையா?
ஆ ஓ, அப்போ சரியாக இருக்கு இல்லை.
அப்போ இந்த ஒரு மெழுகை நீங்கள் பண்ணி கொண்டு போய் ஒரு பானையில் ஒரு சின்ன பானை ஒன்று வேண்டி இல்லை அதுக்கு வச்சு உருக்கி போட்டு அந்த பொட்டியின் உள்வளத்துக்கும் இதுக்கும் பூசி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வாசத்துக்கு அந்த ஊரில் இருக்கிற தேனி எங்கேயாவது உங்களோட போன தேனியாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு தேனியாக கூடி வரைக்கும் வந்திருக்கும்,
ம்.
நம்மளா இப்போ எங்களை வீட்டை கொண்டு இதை நீங்கள் சொன்ன மாதிரி பூசி வச்சா தேனி வருமா?
வரும் வரும்.
அது
ஆனால் இருட்டுப்படுற இடத்துல இருக்கணும், மற்ற வெயில் பிடிக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் தேனி எப்படியும் வரும். ஒரு 20 நாளில் வரும்.
ம்
நல்ல இடமா இருக்கணும். மற்ற புகையல் போடுற இடங்கள், நெருப்பு கொளுத்துற இடங்கள்ல, மற்றது ஓயில்கள் பெட்ரோல்கள் பாய்க்கிற இடங்கள்ல வராது.
பூக்கள். Right right.
ஆ,
வெளிச்சம் இருக்கக்கூடாது. நல்ல அமைதியான சூழ்நிலையெல்லாம் வாழ்வினம்.
சரி.
அப்போ பொந்தில் உள்ள தேனியண்டா அது என்னண்டு இதுண்டா?
பொந்து தேனி தான் இதெல்லாம். பொந்து தேனி தான் இந்த இருட்டு உள்ள வாழ்வினம்.
அதானே. ஆ
மற்ற தேனி வேலை கொப்பு தேனி வந்து ஒரே ஒரு வதை தான் கட்டும். இது 1 தொடக்கம் 14 வதை வரையும் கட்டக்கூடியது.
ஆ, இப்போ என்னென்னு எடுக்கணும் உள்ள?
அப்படியான தேனி தான் இந்த தேனி. இல்லை, இந்த மெழுகு எடுத்து ஒரு பானையில் வச்சு உருக்கினமண்டா உருகும்.
ஆ
அந்த பானைக்கும் பூசி இந்த பொட்டியின் உள்வளத்துக்கும் பூசி இந்த பிரேமளத்துக்கும் பூசி விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வாசம் அப்படியே இருக்கும் அதுக்கு.
ஆ
அப்போ ஒரு கூடு ராணி ஒன்று பிரிஞ்சு வரைக்க உங்களோட கூடு நல்லா நீட்டாக ஃப்ரீயாக இருக்குமென்னு சொல்லிக்க அந்த கூட்டில் வந்தால் போய் தங்கி இருக்கும்.
ஆ, அதுக்கப்புறம் அந்த இதை போடணும் தகடு.
அவ்வளோ அவ்வளோ அது சேர்ந்து போடலாம். போடாமல் கொஞ்சம் பழகிட்டுனா போடாமல் விடலாம்.
ஆ.
பானையில் வெளிப்புறமும் உட்புறமும்.
உள்புறம் போட்டாங்க. அதெல்லாம் அப்படி போட்டது இந்த இதெல்லாம் வந்து 20 நாள் தான் அந்த தேனி கூடு வந்துடும்.
இப்போ வந்துடுது.
புது குடி பாருங்க, அது சின்ன குடியாக
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி அந்த முட்டி முறையில் அந்த மெழுகை பூசி உருக்கி வளர்க்கப்பட்ட தேனி இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இல்லை அதில் முட்டி உங்களை காட்டணும். அது மாதிரி இருக்க பெட்டிக்குள்ளேயும் தேனி வளர்க்குறதாம். இப்படி ஒரு என்ன இதில் சும்மா ஒரு மரம் தானே, மரத்திலான பெட்டியில் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு தேனி வளர்க்கணும்.
மரத்தில்.
அது உங்களுக்கு இதில் தேனியில் அழகாக காணக்கூடியதாக இருக்கும். அந்த முட்டிக்குள்ளே கூட தேனி தெரியும் பாருங்க.
என்ன சுவையாக இருந்தது இது? குடிச்சிங்களா நீங்கள்?
இதில் பார்த்தீங்கன்னா இதில் இடத்துல தேனிகள் நிறைய இருக்குது.
இனிச்சா?
பாப்பண்ணா
இனிப்பு கசப்பு எல்லாம் சேர்ந்த விதமான ஒரு
ஆ வா.
இல்லை பாருங்க, அதாவது சுற்றியே குள்ள தேனியும் ஓடிக்கொண்டு இருக்காங்க இருக்கு.
அண்ணா தேன் தர டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஒவ்வொரு தேனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆனால் இது வந்து யாழ்ப்பாணத்தில் எடுக்கப்பட்டதா? இங்கே வளர்த்துருக்கோம்.
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, எல்லா இடம், மன்னார், நாவல்காடு, ஒவ்வொரு தேனும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கு. இது என்ன மாதிரி கயர் போத்துருக்கு.
எப்படி நாங்கள்
2100 ரூபா.
அதுக்கு என்ன கடிக்காது?
இல்லை, மெல்ல நசியடா கடிக்க பிடிங்க. நசிப்படாமல் குடிச்சிங்கன்னா
இது போட்டது, இது குயின் கார்டன் போட்டது. இதுக்குள்ளால மற்ற தேநீர் ராணி தேனி மட்டும் போட்டது.
ஒவ்வொரு அடுத்து
வெள்ளை வடி காணும். ராணி தேனி பெருசு. ராணி தேனி உள்ள வந்துட்டு
இல்லை நசிச்சாவே நசி யாருக்கு தெரியல.
சாப்பாடுகள் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கோம்.
ஆ போயிட்டா செய்கிறீங்களே இப்போ? சூப்பராக குடிச்சு ஒரு தேன் ஒரு டேஸ்ட் இருக்குது. இந்த தேனை குடிச்சு பாருங்க.
பாருங்க, இன்னொரு வகை தேனோட நான் வந்து எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆ
நல்லா இனிப்பு, அதை விட இது கொஞ்சம் இதாக இருக்கு. என்ன டிஃப்ரெண்ட்?
உதய இது இனிப்பாக இருந்தால் என்ன மாதிரி இருந்து?
இனிப்பு கொஞ்சம் கூடவா இருக்கு.
இது ஃபுல்லாக இனிப்பு தானே.
ம்
இது வந்து ஃப்ரெஷ் காட்டில் எடுத்த தேன். காட்டில் இந்த தேன் காட்டில் எடுத்த தேன்.
எது? ஆ ரைட், காட்டுக்குள்ள போய் எடுத்தது. ஆ ஓகே ஓகே.
காட்டுக்குள்ளே வந்து காட்டுக்குள்ளே போய் எடுக்கையில் காட்டு சைடில் வச்சு எடுத்துனாங்க.
ஆ ஆ ரைட்.
தெரிஞ்ச வீடு எல்லாம் கொடுத்துட்டு ஒருத்தர் கொண்டு வச்சுட்டு அதைய கொண்டு கலெக்ட் பண்ணி எடுத்தது.
ஆ ஆ ஓகே ஓகே.
முதல் குடிச்சது நாவல் தேன், நாவல் காட்டில் எடுத்தது.
அப்படின்னா ஆ ரைட்டு.
நாவல் மரங்கள் கூட இருக்கிற அந்த
நாவல் மரக்காலில்
ஓகே ஓகே.
டைமில் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் குடிக்கப்படுற தேனை பாருங்க. இதை எல்லாத்துல விட வித்தியாசமான தேனாக இருக்கும்.
ஒரு வேப்பம்பூவில் எடுத்து போட்டு கைக்கு வந்து உன்னை திருப்பி கொடுத்துட்டாங்க. வேற ஞாபகம் இருக்கு.
வேப்பம்பூ கைக்காது,
வேப்பம்பூ காலத்தான் தேன் சரியான ஹச்ச.
அது நாவல் வந்திருக்கு. நீங்கள் அப்படி என்ன?
இது என்ன வெப்பம்பூவா?
இல்லை இல்லை, இது பூச்சி ரூபாய் இருக்குது. இது கைக்காது, வேற
கூடுதலாக நாங்கள் சில இடங்களில் போன்ற தேநீர் வந்து ஒரிஜினலாண்டே தெரியாது. இங்கே வந்து எல்லாமே ஒரிஜினல் தேநீர், அதாவது நாவல் காட்டுக்கு எடுத்து, நாவல் இதில் எடுத்தது, இதே மாதிரி காட்டுக்கு எடுத்து ஒரு வகையாக தார பாப்போம்.
இது வித்தியாசம்
இதையும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இது ஒரு வித்தியாசமான வாசம், ஒரு வித்தியாசமான.
வாசமா. இது வந்து மருத மரம், மருத மரத்து தேனி தான் இந்த தேன்.
ஓ,
மருத மரம்.
ஆ ரைட்டு.
இது வந்து மன்னார் அந்த ரோட்டில் இருந்து மருத மரத்துல தெரிஞ்ச வீடுகளில் வச்சு எடுத்தது தான் அந்த தேன் தான் இந்த தேன்.
ஆ ஆ ஓகே.
மற்ற இதே வந்து காட்டு தேனும் நாவல் தேனும் குடிச்சு பாருங்க, வித்தியாசம் தெரியுமே.
இந்த சட்டில எனக்கு ஒரு டீஸ்பூன் செய்தி விடுறீங்க.
இன்னைக்கு ஆரோக்கியமா இருப்பீங்க எல்லாரும்.
பார்த்தீங்கன்னா அதில் வர ஒவ்வொருத்தருக்குமே தேநீர், அதாவது ஒவ்வொரு வகையான தேன்களையும் கொடுத்தான்னா சுவை கொடுத்து வந்திருக்க பாருங்க. ஒருத்தருமே இதாக பார்த்துட்டு.
என்ன மாதிரி சுவையை சொல்லுங்க, சுவையை சொல்லுங்க, எப்படி இருக்கு சுவை?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எப்படி அண்ணா?
இல்லை சுவை எப்படி? இல்லை அப்படி உங்களுக்கு தெரியும்.
பழத்தன்மை டேஸ்ட்.
இல்லை அப்படி கேட்கல. இனிப்பு வந்து பின்னுக்கு கசப்பு, அதில் கசப்பு வந்து இனிப்பு
அந்த முதல்ல இருந்த கூட இனிப்பு, இது அதோட இனிப்பு கொஞ்சம் குறைவு. ஆனால் அது வித்தியாசமாக ஒரு இன்னொரு இனிப்போட இன்னொரு செய்யறது என்ன சொல்லலாம். அது எனக்கு இன்னொரு ஆ அதாங்க.
இனிப்பு பின்னுக்கு அது என்னன்னு சொன்னால் காட்டில் வச்ச நாவல் தேனோட நாவல் தேன் வச்சு பார்த்தாங்க நாவல் காட்டு.
ஆ ஆ
அப்போ பக்கத்துல இருந்தபடியே தூக்கி நாவல் காட்டுக்கு வச்சுனாங்க.
ஆ ஆ
அப்போ நாவல் இதில் வந்து ஃப்ரெஷ் நாவல், காட்டு தேனும் நாவல் தேனும் கலந்து சேர்ந்தது.
ஆ சரி சேர்ந்து ரைட்டு.
அவிக்கிறதுக்கு வச்சிருக்காங்க.
இது வந்து மெழுகு. இந்த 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 மிளகு வந்து தேன் எடுக்க, பொந்துலேருந்து தேன் பிடிக்க எடுத்த மிளகு. இதை பின்னர் துணியில் வச்சு துணியில் வச்சு அவிக்க வைக்க மிளகு வந்து மேலே வந்து நிற்கும். அந்த மிளகை பேர்ந்து திருப்பி இருக்க எடுத்து இப்படி வச்சோம்னு சொன்னால் இதாக வந்துடும். இந்த மிளகை பேர்ந்து இது ஒரு கிலோ வந்து 15,000 ரூபா. இந்த மிளகு. இந்த மிளகை சோப்புகளுக்கு பயன்படுத்தலாம். பேசி முகத்துக்கு க்ரீம்கள் செய்கிறதுக்கு அந்த க்ரீம்களுக்கு.
ஆ ஆ ஆ.
அடுத்தது இப்போ ரசாயன விவசாயத்துலேருந்து எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டோம். இப்போ மாறிக்க ஏற்றுமதி செய்ய போகிறோம் மரக்கறிகளை. மரக்கறி ஏற்றுக்க சில மரக்கறிகளுக்கு கட்டாயம் ஒரு வேக்ஸ் பூசி ஆக வேணும். மாம்பழம் என்றால் மாம்பழத்துக்கு மேலே இந்த எல்லாம் உருக்கி பூசி விட்டோம்னு சொன்னால் அந்த பழுதாக இருக்குது. மரவள்ளி கிழங்கு ஏற்ற போகிறோம்னு சொன்னால் மரவள்ளி அவ்வளோக்கு ஏற்றத்துக்கு காணாது வேக்ஸ். அந்த அந்த வேக்ஸை பூசி விட்டோம்னா மரவள்ளி கிழங்கு பழுதாகாமல் இருக்கும். அப்படி அதில் பயன்படுத்தலாம். அதாவது சித்த மருத்துவர்களும் கேட்கிறேன் எங்கள்கிட்ட என்னத்துக்கு எங்கள் வழியாக தெரியலை, கேட்டுக்கொண்டிருக்கேன் இப்போ.
பார்த்தீங்கன்னா வந்து தேனீ வளர்ப்பானது மிகவும் முக்கியமானதாக தேனை பெற முடியும். பயிர் மகரந்த சேர்க்கைக்கு உதவுகின்றது. பொருளாதார ரீதியாக வருமானம் பொழுதுபோக்காக இருக்கும். உயிரியல் பல்மறைக்கு தேன் மெழுகினை பெறுவதற்கு, புரோபோலிஸ் பெறுவதற்கு, ராணியினுடைய ஜெலியை பெறுவதற்கு தேன் நஞ்சு மூலம் நோயை குணப்படுத்த முடியும். அடுத்தது தகைப்பை குறைப்பதற்கு ஒரு வகையான தியானமாக அமையும்.